அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆதரவும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அதே போல் நம்மளுடைய சேனல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு வந்து நிறைய கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. சில பேருக்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. அதே போல் வெளிநாடு வெளியூர் நிறைய காண்டாக்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு நமக்கு வந்து ப்ரெடிஷன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுடைய கர்மவினை மற்றும் உங்களுடைய நேரம் சரியாக இருந்து நம்மளிடம் ஜாதகம் பார்க்கணுன்னு எந்த நேரத்தில் பிரபஞ்சமும் ஈசனும் சொல்கிறாங்களோ அந்த நேரத்தில் தான் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அக்டோபர் மாதத்துடைய 2025 பலாபலனை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா புரட்டாசி 15ஆம் தேதி பிறக்கக்கூடிய அக்டோபர் அப்படிங்கிற ஆங்கில மாதம் புதன்கிழமை பிறக்குதுங்க. ஐப்பசி 14ஆம் தேதி வந்து அக்டோபர் 31ஆம் தேதி வந்து முடிவடையக்கூடிய அமைப்பு. இதில் இன்னும் சிறப்பு ஏன் சொன்னேன் அப்படின்னா, 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய புதன்கிழமையே பிறக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கல்வி, தொழில், பல விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த அம்பாளுடைய அனுகிரகம், இந்த நவகிரக நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நவராத்திரி விழாவை முடித்து சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நாவில் மட்டும் உட்காரக்கூடிய அம்பாள் அப்படின்னு சொல்ல முடியாது. அறிவு சார்ந்தவள், நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் லக்ஷ்மி தாயாரும் சரஸ்வதி தாயாரும் நம்மளை வந்து காப்பாற்றணும் அப்படிம்பாங்க. அதாவது கல்வி மட்டும் ஒரு டைம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நமக்குள்ளே வந்து ஒரு ஞானம், நல்ல ஒரு கல்வி, ஒரு எஜுகேஷன் நம்ம கூட வந்துருச்சுன்னா பல டிகிரி பல பிஹெச்டி எவ்வளோ படித்தாலும் அது நம்ம இறப்பு வரையுமே போகாது, அந்த அறிவு ஞானம் சந்தது. ஆனால் பணம் அப்படி இல்லை. நம்மக்கிட்ட ஒரு நாள் பணம் பொன் பொருள் இருக்கலாம், நம்மளுடைய நேரம் இதெல்லாம் சரியில்லைன்னா மற்றவங்கள்ட்ட அந்த காசோ பணமோ போயிடும். அதனால் இந்த சரஸ்வதி தேவி மட்டும் ஒரு தடவை நம்மளுடைய இடத்துல நம்மளுடைய நாக்கில் வந்து உக்காந்து அறிவை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய கல்வியும் ஞானக்கண்பாங்க, நமக்கு அறிவு கண்பாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கு கல்வி வந்து அவ்வளவு இன்றியமையாதது. அதனால தான் குழந்தைங்கள படிங்க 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 நம்ம அவ்வளோ தூரம் சொல்கிறோம். ஸோ வந்து இந்த சரஸ்வதி பூஜையை பற்றி நிறைய நம்ம வந்து தனி வீடியோவில் பேசலாம். அப்போ 2ஆம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை விஜயதசமி.
அதாவது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் புதிய விஷயங்கள் துவங்குவதற்கும் ஒரு அற்புதமான பூஜை போடக்கூடிய நன்னாளாக இந்த அக்டோபர் மாதம் நமக்கு வருது. 17/10 வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வருதுங்க. சிறப்புங்க. அதாவது வெங்கட பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய மாதத்தில் சிவனுடைய பிரதோஷ நாள் அது வெள்ளிக்கிழமை வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நந்தி தேவனுக்கு அபிஷேக பொருளாம் கொடுத்து பூஜை செய்யுங்க. மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் எதாக இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டுக்குங்க. இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 8ஆம் தேதி, எதுங்க அக்டோபருக்கு 8ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இது 12 ராசிக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து நிறைய இருந்தாலும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் மாறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வச்சு தான் அக்டோபர் மாதத்துடைய பலாபலன்களை நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்களுடைய ஃபேமிலியில் ரிலேஷனில் யாருக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ரெடிஷன், நல்ல ஒரு விஷயத்தை பரிகாரத்தோட சொல்கிறோம். மேசம் முதல் மீனம் வரை கவனித்து கேளுங்க. தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மிக சிறப்பான அக்டோபர் மாதத்துடைய பலாபலனை 2025 இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்துல ராகு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய முயற்சிகள்லாம் நல்லா இருக்குது. மூல நட்சத்திரம், அதே போல் பூராடம் உத்திராட நட்சத்திரம் எல்லாம் உங்களுடைய நட்சத்திரம் தான். காலதேவனுக்கு பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை விட உங்களுக்கு இப்போ பாக்கியஸ்தானம் எதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் தாங்க. துலாமில் வந்து தான் சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்கள் அங்கே இருக்குது. அப்போ ஒரு சூரியன் நீச்சமாகிறார், ஆனால் செவ்வாய் புதன் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறார். அப்போ நீச்சம் பெறம்னால அப்பா வழி சொத்து, பூர்வீகத்தில் பிரச்சனைகள், அப்பாவுக்கு வந்து உடல் ஆரோக்கியம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஹார்ட் ப்ராப்ளம் பிரச்சனைகள்லாம் வந்து போகக்கூடிய அமைப்பு காட்டுது. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் சமசப்தமாக பார்த்துட்டு இருந்தாருங்க. இப்போ வந்து அதிசாரமாக உங்களுக்கு கடகத்துக்கு வந்துடுறாரு. அப்போ உங்களுடைய இடத்துக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்துல குரு வரார். அப்போ குழந்தைகளுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள், சின்ன சின்ன விரயங்கள் வரக்கூடிய அமைப்பை கொடுக்குறோம். ஆனால் உங்களுடைய அதிபதி குரு பகவான் 7ல் இருந்தார். இப்போ எங்கே போகிறாருன்னா 8ஆம் இடத்துக்கு போகிறனால சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்கறது, தனத்தில் கொஞ்சம் சில பிரச்சனைகளை கொடுக்கறது, பண வரவுல வந்து தடை தாமதத்தை கூட. அப்போ ஃபைனான்சியர், இந்த சிட்பண்டு நடத்துகிறவங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கவங்களுக்கெல்லாம் பணப்புழக்கம் வச்சுருக்கவங்களாம் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கும். அதே போல் அரசு அரசியல் அந்தஸ்தாக ஒரு கௌரவமாக இருக்கக்கூடியவங்களுக்கு சூரிய நீச்சமானால அவங்களுக்கு வருமானம் அங்கேருந்து ஒரு நம்ம எந்த துறை சார்ந்து நம்ம அரசியல் இருக்கோமோ அந்த துறை சார்ந்து இருக்க விஷயத்தில் வருமானங்கிறது பண வரவுங்கிறது கொஞ்சம் மட்டுப்படும், கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் இடத்துல சனி வக்ரம் பெற்றிருக்கிறனால வீடு, வண்டி, வாகனம் பழுது ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுது. கவனமாக இருக்கணும். வீடு மாற்றம், இடமாற்றம் கூட உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வீடு மாற்றலாமாங்க, நான் தனுசு ராசிங்க அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக மாற்றிக்கோங்க அப்படிம்போம். ஸோ இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து இந்த கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் போது நமக்கு செவ்வாயும் 4ஆம் இடத்தையும் பார்த்து தான் நம்ம சொல்லுவோம். ஸோ சனி பகவான் சில நகர்வுகளை கொடுத்துருவாங்க, கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பை கொடுக்குறோம். புதிய தொழில், புதிய கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணக்கூடியவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய முதலீடு போட்டு நிறைய நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து கவனத்தில் எடுக்கணும். எப்பயுமே வந்து ஒரு இந்த கோச்சார விஷயங்கள் அப்படிங்கும்போது நமக்குன்னு இல்லைங்க, தமிழ்நாடாக இருக்கட்டும் அல்லது இந்தியாவாக இருக்கட்டும் அல்லது உலக அளவிலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சில அந்த பஞ்சபூத தத்துவத்துப்படி நீர், காற்று, நெருப்புனால சில விஷயங்களை நமக்கு ஒரு அப்படியே புரட்டி போடக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துட்டு போயிடும். அப்போ இந்த 10 நாள் இருக்குதா, 5 நாள் இருக்கா, எந்த கிரகம் பெயர்ற வரையும் இருக்குது அப்படின்னு நிறைய நமக்கு சந்தேகங்கள்லாம் கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி சுக்கிர நீச்சமாகி இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துல அமரக்கூடிய அமைப்பு தனுஷுக்கு. அப்போ 10ல் சுக்கிர நீச்சம் போதுன்னு தொழிலில் சின்ன சின்ன வருமானத்தில் கஷ்டத்தை கொடுக்கறது, வருமானத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கறது, பெண்களால் பிரச்சனை கொடுக்கறது. இப்போ பெண் லேபர்ஸ் வச்சுருக்கீங்க, நிறைய பேர் லேடிஸ் தாங்க எங்களோட கம்பெனியில், நான் IT company வச்சுருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ அந்த நீச்ச குரு என்னாகும், சில விஷயங்களை லாஸ் பண்ணி கொடுத்துரும், அல்லது அவங்கனால வந்து ஒரு செலவுகளை கொடுத்துரும். அப்போ எப்படியா இருந்தாலும் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை அதை கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். அப்போ இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீ என்ன செய்யணும், உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாதக ஜனன ஜாதகத்தில் கட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அதை பார்த்துட்டு இந்த குரு பயிற்சியாக இருக்கட்டும், மற்ற கிரக பயிற்சியும் வந்து இந்த கோச்சார கிரகத்துடைய சப்போர்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ டிஸ்பிளேல நம்பர் வருது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அப்போ குழந்தைகள் வந்து நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம்னா ஓரளவு படிக்கக்கூடிய பட்டம் பாராட்டுகளாக வாங்கக்கூடிய காலகட்டங்கள் தான். நிறைய கொஞ்சம் பண விரயங்கள், பண செலவுகள் வரக்கூடிய காலகட்டங்கள். பொறுமையாக இருக்கணும். புதிய முயற்சிகள் வேண்டாம், புதிய தொழிலும் தொடங்க வேண்டாம். வேலைக்கு போகிறவங்க, இன்டர்வியூக்கு போகிறாங்க, அடுத்தவங்ககிட்ட அடிமையாக நான் ஒரு ஒர்க் பண்ண போகிறேன், லேபராக போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான மாதம்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கவனம் தேவை. பெண்களால் சில ஒரு கெட்ட பேர் வந்து அவமானம் வந்து அப்புறம் அதே வேற ஒரு பெண்களால் ஒரு அந்தஸ்தோ ஒரு கௌரவமோ உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரமோ வரக்கூடிய அமைப்புகளாக இந்த மாதம் தென்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு வந்து வண்டியை வந்து க்ளீன் பண்ணுறது, அல்லது வண்டிக்கான டயர் மாற்றுறது, அல்லது ஏதாவது ஒரு மிஷின் போயிடுச்சுன்னு மாதிரி இதெல்லாம் வந்து இந்த மாதம் செஞ்சுக்குங்க. அப்போ சின்ன சின்ன செலவுகள் வந்து ஒரு பொருள்காரகத்துவம் நசுங்கும் போது உயிர்காரகத்துவம் காப்பாற்றுது அப்படிம்போம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் சொல்லி சொல்லி பழக பழக தெரியக்கூடிய விஷயங்கள். உங்களுக்கான வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பான வழிபாடு எடுத்துச்சுன்னா அதெல்லாம் மாறிடுமாங்க அப்படின்னு கேட்டால் ஓரளவு தான் கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும், மாறக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்துட்டு 3 கிரகங்கள் இருக்கிறதுனால நீங்கள் திருவெண்காடு அப்படிங்க சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய ஸ்தலம் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 நவகிரகத்துக்கும் நீங்கள் ஒரு வஸ்திரம் அப்படி ஒரு செட்டாக விற்பாங்க நாட்டு மருந்து கடையில். ஸோ வாங்கி குரு ஓரை அல்லது சனி ஓரை, நீங்கள் என்றைக்கு போய் சாத்தினாலும் குரு ஓரை அல்லது சனி ஓரையில் சாத்திட்டு வாங்க. தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு உடைக்கிறதெல்லாம் உங்களோட இஷ்டம். நெய்வேத்தியத்துக்கு மட்டும் ஏதாவது வந்து கேசரி அல்லது சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு 10 பேத்துக்கு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. சிறப்பான மாதமாக பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த மாதத்துலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கும் ஒரு வழிகாட்டக்கூடிய அமைப்பில் எம்பெருமான் உங்களுக்கு வழிகாட்டுவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.